ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா சமைச்சு சாப்பிட போயிட்டுருக்கோங்க. வீட்டில் இல்லைங்க. ஸோ ஒரு பிளேஸ்க்கு நம்ம வில்லேஜில் ஒரு சூப்பரான ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு தான் சமைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு அமைதியான ஒரு இடம் கூட. எல்லோரும் காரை விட்டு இறங்கிட்டோம். ரோசிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவள் ரொம்பவே ஹாப்பியாக குளிச்சுட்டு போயிட்டுருக்கா. ஸோ நாங்கள் கார்லேருந்து எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு நம்மளோட ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். பாருங்கள், இதுதான் நம்மளோட ஸ்பாட். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இதுதான் அந்த சூப்பரான பிளேஸ். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோம். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஆற்றுல ரொம்பவுமே தண்ணி. ஸோ சம்மர் டைம்ங்கிறதுனால ஃபுல்லுமே தண்ணி வத்திடுச்சுங்க. ஸோ தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நிறைய இருந்துச்சுன்னா ஃபுல்லாக இருக்கும். நம்ம பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ தண்ணி கம்மியானதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. இருந்தாலும் சூப்பராக இருக்குது. பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு இங்கேயே குளிக்கலாம். குளிச்சுட்டு வீட்டுக்கு அப்படியே போயிடலாம். ஸோ வீடு பக்கத்தில் இருக்கிறனால எங்களுக்கு ரொம்பவுமே வசதியாக இருக்குது. ஸோ பார்த்தீங்களா, அந்த மரம், அந்த மரத்துக்கடியில் தான் நம்ம சமைக்க போகிறோம். இந்த மரம் வந்து மாங்காய் மரம், பலா மரம், ஸோ நிறைய மரங்க, தென்னை மரங்க எல்லாமே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா குரங்குகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அவ்வளோ குரங்கு, நிறைய சாப்பாடு இல்லாமல் அங்கங்கே ஒரு 10-15 கூட்டம் கூட்டமாக வந்து மரத்தில் உட்காந்துருக்கு இந்த ஃப்ரூட்ஸை சாப்பிட்றக்காகவே. பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. மீன் பிடிக்க 2 பேரும் இறங்கி போயிட்டாங்க. ஃப்ரெஷ்ஷாக மீனும் பிடிச்சி சாப்பிட போகிறோம். ஆத்தோரத்துலேயே வறுத்தும் சாப்பிட போகிறோம். அவங்க அந்த வேலையை பார்க்கட்டும். ஸோ நம்ம அடுத்த வேலை என்னென்னா,
சித்தி என்ன சமையல்? சித்தி என்ன சமையல் சித்தி?
இன்னைக்கு nattu kozli kulambu ப்ளஸ் மீன் வறுவல், மீன் ரோஸ்ட்.
என்ன மீன் சித்தி?
மீன் நாங்கள் போய் ஃப்ரெஷ்ஷாக ஆற்றுல.
ஆ
இவ வீடியோ
மீன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பிடிக்க போயிருக்காங்கன்னு தான் சொல்ல வராங்க. ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி தோசை கல்லில் போட்டு நம்ம சாப்பிட போகிறோம். செம்மையாக இருக்க போகுது.
யோ, நான் என்ன பம்பரமா சுத்தி விட்டு பாக்குறேன்?
சாரி.
ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வராங்க கல்லெல்லாம் சமைக்கிறதுக்காக.
எதுக்கு ரம்யா?
கல்லுகளையும் கொண்டு வந்து அடுக்கிட்டு இருக்காங்க.
எதுக்கு செய்ய? என்ன சாப்பாடு? நீ தான் சமைக்கிற? என்ன சாப்பாடு?
ஸோ சாப்பாடு மட்டும் நாங்கள் ரைஸ் மட்டும் வீட்டிலேயே வச்சு கொண்டு வந்துட்டோம். ஸோ மற்றது எல்லாமே நம்ம இங்கேயே பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சு அப்படிங்கிறனால ரைஸ் நம்ம வீட்டிலேயே வச்சுட்டோம். ஸோ மற்றது நாட்டுக்கோழி கறி குழம்பு அண்ட் fish ஃப்ரை தான் பண்ணி சாப்பிட போகிறோம். ஸோ அதுக்காக எல்லா கல்லெல்லாம் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கல் ரெடி பண்ணி நெருப்பும் பற்ற வச்சுட்டாங்க.
ஓகே சித்தி, ரெடி.
நாட்டுக்கோழி சிக்கன் செய்ய போறோம்.
என்ன சிக்கன்
எப்படி செய்யறோம்னு வந்து பாருங்க.
இன்னொரு டைம் சித்தி, once more please. Once more.
கொஞ்சம் குழந்தைங்க மடுகிறே.
சித்தி சித்தி ஒன்ஸ் மோர் சொல்லு சித்தி. சித்தி ஒன்ஸ் மோர் சொல்லுங்க.
நாங்க பவானி ஆத்தங்கரையில நாட்டுக்கோழி வறுவல் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நெருப்பு பத்த வச்சிட்டீங்க போல இருக்கே.
நீங்க பீஸ் வேடம் தேலவண்ணா.
சித்தி அது தலைபேக்கு. சித்தி வடக்கல் நன்றாக கழுவுவோம்.
குத்துரு அல்லோ பூடா வரி குத்துரு.
ஏய் நீ மடிக்க
குத்துரு அல்லோ குத்துரு.
சாமி ஒவ்வொன்றா எடுத்து கொடுக்க வேண்டியது உங்க வேலை.
டேக் ஒன் சித்தி. வானொலியில் சொல்லு சித்தி. வடக்கல்லை வைத்து விட்டேன்.
வடக்கல் வச்சாச்சு. கேஸ் அடுப்பும் கூட பின்னாடி நிக்கணும். எப்படி எரியுதுன்னு பாருங்க.
பாருங்க பாருங்க.
கரண்டி கொடுங்க, எண்ணெய் கொடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா நாட்டுக்கோழி சிக்கன் செய்ய
துணி கொடுங்க சாமி, கறி துணி, இஞ்சி பூண்டு.
எண்ணெய் ஊத்துறதே.
தேவையான அளவு எண்ணெய்.
பாஸ் பண்ணிக்கோ.
எண்ணெய் காய்ந்த பிறகு தேவையான அளவு கடுகு.
எண்ணெய் காயிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஜூம் இல்ல, இது மட்டும் ஜூம் போடுவேடா.
எண்ணெய் நல்லா காய்ச்சிருச்சுங்க. கடுகு போடலாம்.
கல்லுக்கு இருக்கு சாமி, தண்ணி கம்மியாயிருச்சு.
தேவையான அளவு வெங்காயம் போடுறோம். இது எதுக்கு இதுல கத்திரிக்காய் தக்காளி நல்லா வைக்க மாட்டேங்குது?
இல்ல இல்ல, கத்திரிக்காய் எல்லாம் இல்ல. உங்க அம்மா ஜூம் பண்ணிட்டு நீ அதை மட்டும் ஜூம் பண்ணிட்டு இருக்க. கத்திரிக்காய் எங்க சித்தி இருக்கு? கத்திரிக்காய் எங்க போட்டீங்கன்னா என்ன?
தேவையான அளவு தக்காளியும் வெங்காயமும் போட்டு பொன்னிறமாக வரும் வரை வதக்கவும்.
அதனால கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் செய்ய வேண்டியதா இருக்குது. எல்லாம் ஒண்ணா போட்டு அப்படியே அப்படிதான் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் வடங்கன்னு கடிச்சு போட்டுக்கலாம். மறந்துட்டு என்ன பண்றது?
ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை விட்டு வெளியே எரியுது ஃப்ரெண்ட்ஸ் விறகலாம்.
காத்து ரொம்ப வீசுதா, அதனால அக்கா, நாங்க வந்து அந்த விளம்பரத்துக்காக அந்த வீடியோவே எடுக்கல.
நல்லா வதக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு அப்பப்போ கிளறி கொடுத்துக்கோங்க.
அப்பப்போ வணக்கி விட்டுக்கணும்.
இவங்க தான் வந்து செஃப் கவிதா, சிறுமுகை கவிதா.
தூக்கி கட்டிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். தூக்கி
நைட்டி அப்படி கட்டினா தான் அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க.
நீ போடி.
பண்றது முதலாவது எடுக்கிறாங்க.
சித்தி சொல்லுங்க, நீங்க எதுக்காக இந்த வீடியோ எடுக்க சொன்னீங்க?
இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக ஒரு நாள் சண்டே என்ஜாய் பண்ணலான்ட்டு நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிடவும் மீன் பிடிக்கிற காற்றுக்கு போய்க்கிறாங்க.
ஆ ஆ
ஃப்ரெஷ்ஷான மீன் பிடிச்சி ரோஸ்ட் போட்டு சாப்பிட போகிறோம்.
ஆ
ஏன்னா எல்லாம் வந்து வீட்லேயே செஞ்சு செஞ்சு போர் அடிச்சிருச்சு.
ஓகே.
அதனால எல்லாம் ஒன்றா சேர்ந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து
ஆ சித்தி, இவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிடுங்க சாப்பிட்றதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம் sundayspecial.
ஆ
நீங்களும் சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்துருங்க.
ஓகே.
அப்படி செய்யணும் friends. இந்த கண்ட்ரி cooking சொல்லி 4 பொம்பளைங்க ஒரே மாதிரி சேலை கட்டிட்டு ஆத்தோரத்துல தான் போய் செய்வாங்க.
அது எப்படி தெரியுமா சாமி?
அவங்க 4 பேர் ஒண்ணா உப்பு எண்ணெய் அப்படிங்கிறாங்க.
இல்லை பொறுமை இல்லை, கம்முன்னு கம்முன்னு இருப்பா. இதெல்லாம் எடுத்துக்காடா. உனக்கு தொளிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லைக்கா, தொளிச்சாலும் நல்லா இருக்காது. அப்படியே ஒரு கல் வச்சு கொட்டுங்க.
ரம்யா, என்ன பண்ற ரம்யா?
இஞ்சி தட்டுறோம்.
ஏன் மிக்சியில் அரைக்கல?
சரண்யா கொஞ்சம் கல்
எளிமையான வகை. நாங்க வந்து கிராமத்துல இருக்கனால ஆத்தோரத்துல மிக்சி எல்லாம் இல்ல, கரண்ட் எல்லாம் இல்ல.
கிராமத்து சமையல்
ஓகே,
இல்லாத
அதனால வந்து நாங்க ஈஸியா செய்யறோம். இப்படி செஞ்சா இங்க பாருங்க, அவ்வளவுதான், ரெடி.
இது நல்ல ஐடியாவே இருக்கே.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இடத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்து பழகி, எந்த இடத்துல இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்ந்து பழகிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
தேவையானது
அப்போதான் நம்ம நாளாக பழைக்க
ஓகே ஃப்ரெண்ட்,
நல்லா வியூஸ் போகும்.
முடியும்.
கடைக்கு வரவங்க எல்லாம் கவிதா கவிதா சமைச்சுக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் கத்திட்டே கிடக்குறா.
டேய் என்னடா
கொம்பா தனியா அடி பிடிக்குது, கொண்டு வாங்க.
சீக்கிரம் சீக்கிரம். எவ்வளோ அவசர அவசரமாக செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ, இந்த புள்ளி சீக்கிரம் கொண்டுட்டே வர மாட்டேங்கிறாங்களே, அடி பிடிக்குது.
இந்தாங்க இந்தாங்க ரெடி.
இஞ்சி பூண்டு போடுறோம்.
சித்தி
அது அரைக்கிறதுக்கு இங்கே கரண்ட்டோ மிக்சி எதுவும் இல்லை, அதனால் கல்லை தட்டி போட்டுட்ருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, உப்பு உப்பு கொண்டா.
விறகு விறகு விறகு
அம்மா எதுக்குமா அதெல்லாம்?
எரிக்கிறது.
எதை இறக்கிருக்குமா?
கோழி.
கோழி இறக்கிருக்கா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து முழு கோழியை அறுத்து
எங்கள் வீட்லேயே வளர்த்துன கோழி இது.
இப்போ வந்து நல்லா தண்ணி ஊற்றி அலசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஒரு டைம் தான் அலாசணும், நான் சும்மா சும்மா அலாசக்கூடாது.
சாசு சாமி, சாசு செல்லுடா கோதியே.
இது நல்லா சித்தி.
ம் கறிக்குது பாடுன்னு.
மீன் பிடிக்கிறதுக்கு.
சித்தி இப்போ கறி நல்லா கழுவியாச்சுங்க.
நன்றாக கழுவிய பின்னர்.
கறி போடுறோம்.
தண்ணி விட்டுட்டு வந்துட போறேன். கம்முன்னு
ನೀರು ನೋಯ್ ತೊಟ್ಟಾಗಿ ಮಾಡ್ರಿ ನೀವು.
கொம்ப கொம்ப
காலி பந்துனா அதே அன்டிங்டினோடு
உப்பாக்கல சித்தி.
உப்பு ஆய்க்காது
வரமிளகாத்தூள் எடுமா. அப்படியே அப்படியே அந்த கொத்தமல்லி தூள், வரமிளகாத்தூள்
கீழே விழுந்ததெல்லாம் எடுத்து உள்ளே போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கை கழுவி விடணும்.
லவுடா பேச, அப்பதான் கேட்கும்.
வதக்கிக்கலாம்.
கூட வந்து காட்டுங்க, இது வந்து மல்லித்தூள் ஃப்ரெண்ட்ஸ். சக்தி மசாலா வாங்குங்க, நல்லா இருக்கும்.
ஸோ தேவையான அளவு போட்டுக்கோங்க.
இப்படி இங்கே
அப்பா, இந்த மாமா, தாத்தா, அம்மா
இதுவும் சக்தி மசாலாவின் சில்லி பவுடர்.
ಎಲ್ಲ ಒಳ್ಳೆ துணிக்கு ಹೋದ್ರಲ್ಲ, ಎಲ್ಲಿ ಹೋದ್ರು ಏನಾಯ್ತು?
மன மசாலா தூள் போதும். அதுவும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மனம் அசந்துல திம்பாங்க.
அரிசந்தூள் எத்துலவா? ஏன்னா எப்பவுமே நல்லா போடுற வேண்டியதெல்லாம் போட்டு செய்யணும்னா நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
சித்தி நன்றாக கலக்கணும். பேச பேச.
இருக்கிறது எல்லாமே போட்டு செஞ்சு பாருங்க, நல்லா டேஸ்டியாக எம்மியாக இருக்கும்.
இது வந்து நாட்டுக்கோழி ஃப்ரை.
அதுவும் நல்லா இந்த வெயிலில் குளு குளுங்கிற காற்றுல எப்படி சமைச்சிட்டு இருக்கிறேன்னு பாருங்க.
குளு குளுன்னு இல்ல, சூடா இருக்கு.
இல்ல கொஞ்சம் இங்க இத்தனை தண்ணி நிக்குது, கீழே விட மாட்டேங்கிறாங்க.
தேவையான மஞ்சள் நிறைய போடுது.
அங்கெங்கே அடைக்கலையேக்கா.
அப்ப ஏன் இந்த தண்ணி கீழே போடல?
மஞ்சள் நிறைய போட்டா நல்லா டேஸ்டியா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால மஞ்சள் நிறைய போடுறோம். அது நாட்டுக்கோழிக்கு போட்டு செஞ்சோம்னா நல்லாவே இருக்கும்.
மஞ்சக்காமலை வந்தாலே டேஸ்டா இருக்கு.
ஆமாம்மா, நாட்டுக்கோழிக்கு மஞ்சள் நிறைய போட்டோம்னா அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும்.
மஞ்சக்காமலை வராது, மஞ்சக்காமலை வராது.
மஞ்சள் காமலை வராது ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் போட்டு சாப்பிட்டா.
என்ன
என்னென்ன சொல்றா பாருங்க. இந்த ஒரு நாட்டுக்கோழி சேருக்கு என்னென்னலாம் டைலாக் பேசுறீங்க நீங்க
லைட்டாக இங்கே உப்பு தூவி விடுங்க. லைட்டாக சாக்கு நான் ஆக்கி,
நிறைய உப்பு போடணும்.
ஃப்ரெண்ட்ஸ். நான் உப்பு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாத்துக்கோங்க.
ஏன்னா இவ உப்பு போட்டால் பிடிக்கவே செய்யாது, அதனால.
உப்புக்கே என்ன பிடிக்கலையா? ஐயோ, இதை கட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
ಕವರ್ ಹಾಕಿ ಆ ಕಪ್ಪು ಎತ್ತಿ ಸರಿ, ಕಪ್ಪು ಎತ್ತಿಂದು ಕಪ್ಪು ಹಾಕಿ ಬುಕ್ನ ಇದನ್ನ ಕಪ್ಪು ಎತ್ತಿ ಕಪ್ಪು ಎತ್ತಿಯೋ
வெங்காயம் டேஸ்ட். ದೊಡ್ಡ வெங்காயம் ಹಾಕಾಕ್ಲ ಚಿಕನ್ಲಿ.
ಇಂದ ಯಾರು ಓಯ್ ಆಳ ಅವಕರ್ತೆ
ಅಕ್ಕ அவன் நீர் எடுக்கும்போது ಇಲ್ಲಿ ಕುಡಲ್ ಬುಡ್ತಾನೆ ತಾನೆ
ನೀನ್ ಮಾಡಾತ ಸರಣ್ಯ ಸರಿಯಾ?
ನೀರು
ನೋವು
ಪುಟ್ಟಂದ್ರೆ ಈಡಟಿ ಕಣಿ.
ಹಿಡ್ಕೊಂಬಂದು ಊರಲ್ಲಿ ಎರ್ತ ಕಂಬಿಗಳು ಹೋಯಿಂದವೆ,
ಅಲ್ಲಿ ಬೈಬಲ್ ಇರಡೆ ಫ್ರೆಂಡ್ಸ್.
ಮೋಟ್ರನ್ನು ಓಡಿಂಡದ ಸರಣ್ಯ ಮೋಗನ ಅಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಕಳಿಸಬೇಡ.
ಓಡಿಂದವೆ, ಎರ್ತ ಬಂದು ಮಡುಗು
ಸ್ವಾಮಿ ಇಲ್ಲಿ ಕೊಟ್ಟು, ಸ್ವಾಮಿ ಇಲ್ಲಿ ಕೊಟ್ಟರು ಏದೊಂದು.
ಕೊಚ್ಚೊತ್ತಿ ಯೋಸನ ನಾಮ ಕಡ್ಸಿಲಿ.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் காமிங்க.
ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಕೊನೆ ಒಳ ತಳ್ಳಿ ಬಿಡೋದ.
நீ மரத்துக்கடியில இருக்கும்.
ಅದಕ್ಕೆ ಒಳಗೆ
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், மரத்துக்கடியில் இருக்கோம். மரம் நீங்க பார்க்காதவங்க எல்லாம் பாத்துக்கோங்க. இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு
ரொம்ப வருஷமா இங்க இருக்கு, ஒரு 20 வருஷமா இந்த மரம் இங்க இருக்கு.
20 வருஷமா இங்க இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரத்தை
நாங்க அடிக்கடி வந்து
Sorry friends, sorry for the disturbance. Cut பண்ணிக்கோங்க, கொஞ்சம் புகை வந்துருச்சு, அதை ரெடி பண்ணிட்டு வந்துடும்.
ஏன்னா நாங்கள் வந்து சின்னதுலேருந்து இங்கே வந்து செஞ்சு சாப்பிட்டு ஆற்றுல குளிச்சுட்டு
இது தேவையா?
தட்டு
போவோம். இப்போ எங்கள் குழந்தையில கூட்டிகிட்டு வந்து நாங்கள் அதே மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அம்மா
தள்ளி தள்ளி தள்ளி.
அம்மா
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பத்திக்கு சித்தி.
ஏய், எதில் ஆக்குவேன் இங்கே? ಎದಿಲ್ ಹಾಕುವುದು நேத்தி?
யூடியூப்ல
ಏ ಬೇಡ ಸರಣ್ಯ, ಯೂಟ್ಯೂಬ್ಲೆಲ್ಲ ನಾನು ಅಂಗಡಿ ಬರಾರು ಕಲಾಯಿಸೇಕಾರು.
ஆல்ரெடி நீ ஃபேமஸ் சித்தி, ஆல்ரெடி you ஃபேமஸ்.
ಅದತ್ತ ಹೇಳ್ತೀನಿ, ಕಲಾಯಿಸೇಕಾರು.
அதுக்காக தான் போடுறது.
என்னடா வீத்திரி கவிதாக்கு இங்க வந்துருச்சு சொல்லு. மத்ததுல கட் பண்ணிக்கோ.
ಅದು ನಾನು ಹೆಂಗಿದ್ರೆ ಎಲ್ಲದಕ್ಕೂ ಒಂಚೂರು ಕಟ್ ಮಾಡಿ ಕಟ್ ಮಾಡ್ತಾ ಬಿಟ್ಟು ಬಿಟ್ಟು ಐಟ್ ಹಾಕೋನು.
ಏ ಯಾಕ ಪಾಪ?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தீ எரியுது, நல்லா வந்து கொதிக்குது.
அவளுக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண தெரியும். ஜூம் பண்ணு சாமி, அவளை ஜூம் பண்ணி காட்டு சாமி.
எண்ணெய் ஜூம் பண்ணுவாங்க. இல்ல மேல வா.
பாருங்க, நல்லா கொதி வருது. இப்படி தொலாவி தொலாவி கொடுத்துட்டே இருந்தா அந்த எண்ணெய் அந்த பொடியோட இதுலயே.
சித்தி, தொலாவி தொலாவி கொடுக்கறது மீன் என்ன தெரியுமா? பொருள் காணாம போயிடுச்சுன்னா அதை தான் தொலாவி தொலாவி கொடுப்பாங்க.
அப்ப இது என்ன கிளறதா?
கிளறது தமிழ்ல வந்து நல்லா கிளறணும்.
கிளறது, கிண்டி விடணும், கிண்டி விடணும், கிண்டி விடணும்.
கிண்டி விடணும்.
அம்மா ಅಲ್ಲಿ ಲಾಸ್ಟ್ ಬೆಂಕಿ ಪಟ್ಟೆ எங்க மடியாக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கன்னடம், அதனால் தமிழ் பேசினா கொஞ்சம் ஏதாச்சும் தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
அம்மா
மதர் டங்கல் வந்து கன்னடம் சொல்லு சித்தி.
அம்மா குத்தி
இவன் எங்கேயோ என்னையும் கோமாளியாக்க போகிறான்.
சித்தி
இல்லை, எப்படியோ என்னையும் கோமாளியாக்க போகிறாங்க.
அது
ಇದ್ದೇರಿ.
அம்மா
எட்டி எட்டி பாக்குறாளுக்கு தெரிய மாட்டேங்குது. கண்ணு முன்னாடி இருந்தா அமைதியா இருப்பா.
சரி தள்ளு மட்டன் வந்து முடுகாம.
அதை போய் புடிச்சிட்டு வாமா.
அவளை எங்க சாமி இங்கே கட்டி வைக்கிறது? போ போ, பிடிச்சிட்டு வந்து வர அந்த மரத்தில் கட்டி விடு.
எங்கேயாச்சும் தான் அந்த மரத்துல இது கட்டி வைங்க. நான் புடிச்சாலும் இழுத்துட்டு போயிருவேன். இந்தா நீங்க போயிட்டு வாங்க.
நான்லாம் வரல, நீ போ.
போமா.
உன்னால இழுக்க மாட்டா, போ சாமி, இங்கே தான் வருவாவ. என்னாச்சு என்னாச்சு?
வாங்க.
ஏன் திரு?
பயிறு. சித்தி, சிக்கன் மசாலா எடுக்கவே இல்லை சித்தி.
ஆமால்ல, பரவாயில்ல விடு, இதுவும் நல்லா தான்.
சரி சரி, சொல்லிருங்க.
அண்ணா, குழம்பு மிளகாய் தூள் போடல, ஜம்படை எடுத்தமல்ல.
ஆமா ஆமா ஆமா, குழம்பு உப்பு அந்த போய்.
ஏய் வாய் முச்சா.
இல்ல, விசிலாங்க இல்ல.
தண்ணி தண்ணி கம்மன் கட்டாண்டி.
சித்தி.
ரம்யா
கிண்டவும்.
கம்மன் சிந்தாமணியே செஞ்சுருக்கல சாமி. ஒன்றுமே போடாமல் வெங்காயம் மிளகாய் போட்டிருந்தாலே போதும், சூப்பராக இருந்திருக்குது. அது எத்தாச்சோடு குழி இருக்குது தெரியுங்களா? அங்கே நீர் பிடிச்சாமி.
சித்தி சொல்லுங்க.
கறிக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழிங்கிறதுனால கொஞ்சம் நல்லா வேகணும்.
ಅಲ್ಲಿ ಕೂಡ ಕಣ್ಣಾಡ್ಸಿರಿ ಸ್ವಾಮಿ.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றல சித்தி.
சரி ಬಿಡು.
ಬೇಯರವೇ ಬಾಳ ಎಲ್ಲ ಬೇಯಬೇಕಲ್ಲ, ತುಂಬ ಸಿಂದೈತನ ಕೊಳಂಬೆ.
ತುಂಬ ನೀರು ಕಣಿ ನೀರು ಬೇಡ, ಸಾಕು.
ಇಲ್ಲ, ನೀ ಕೊಳಂಬೆ ಇರ್ನಾರ್ದು ಕೂಳಿಗೆ.
கடை திறக்கிறதுக்கு எடுத்துட்டு விப்பீனே நீ அடிக்காத கண்ணு.
ಯಾಕರ್ಲ ಮೀನ್ ತೆಗಿತೆ.
ಹಂಗೆ ಕೇಳ್ಕೊಂಡು ಕೇಳಿಸಬೇಕಾದು.
இதுல வேக வச்சு நல்லா கொதிக்குது பாருங்க.
ಇಲ್ಲಿ ಬಾಡು ನೋಡಿ ಎಷ್ಟು ಟೇಸ್ಟ್ ಬರೋದನ್ನ.
இந்த பிள்ளைக்கு ரெண்டு வருமா?
சீக்கிரம் வந்துருச்சு.
காலில் பிள்ளைக்கு ரெண்டு.
அந்த அக்கா குழந்தைங்க மாதிரி நல்லா விளையாடுறாங்க. திடீர்னு இவன் இங்க இருக்கா, அங்க எதுக்குடா போறாங்கன்னு நினைச்சு.
இப்பவே டேஸ்ட் பார்க்குறேன். அதையும் ஜூம் பண்ணி சாமி.
இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி உப்பு
நான் மீன் எடுக்கிறேன்.
ஐயோ, சுடு சுடு சுடுது.
பார்க்குறோம்.
ஹரி
உப்பு கரெக்டா இருக்கு, கொஞ்சம் காரம் பத்தல.
மீன் அதுவா
காரம் மாமாகத்துது.
காரமே இல்ல,
இல்லவா?
காரம் இல்ல, உப்பு மட்டும் தான் அது.
டேஸ்ட் போடு மாமியாக்கு.
பட் டேஸ்டா இங்க
அது அப்படிதான், 1க்கு 2 1 எல்லாம் போட்டால் டேஸ்ட் வராது. ஏதோ 1 2 போட்டால் தான் டேஸ்ட் வரும்.
சிக்கன் மசாலாவே ஆக்கலாம். அந்த சிக்கன் தனியே அவன் ஒரு கையில தான் உள்ள வச்சிருக்கான்.
அது என்ன பாருங்க, பேக் கிளிப்லயே வருது.
நானும் போட்டேன். ஆனால் அந்த நிறைய நேரம் எங்கள் ஆற்றுல இப்படிதான் போட்டு மல்லாக்க படுத்துட்டு
ஏ, உங்க அம்மா செம்மையா அடிக்கும் தெரியுமா?
இல்ல, ரெண்டு கை அடிக்கிறாங்க.
ஏ, ரெண்டு கை ரெண்டு கால் இப்படிதான் இருக்கும் உங்க அம்மா. அத உங்க இப்படியே இருக்கும்.
மீனல்லி அக்கா இல்ல, செமி லாக்டவுன்ல படுக்குது.
சரி
யாருக்கு சித்தி தவக்கல் நீச்சல் தெரியும்?
நம்ம எல்லாரையும் அடிச்சா வரும்.
வாவ், இது என்ன சித்தி? ஈரி தானே?
ஈரல்
ஈரி.
அம்மா தொடம்மா சேலஞ்ச் வந்து இன்னைக்கு இங்க இருந்து அங்க அந்த சைடு போகும்.
பெரியவா போயிரு.
கை போய்
இருக்கு.
இங்கே காட்டு, ஓப்பன் பண்ணு.
இல்ல மண்ணி வந்தது.
இது எடுத்து வீடியோவா?
ஆமா
ஏய்
யூடியூப் வீடியோவா?
ஆமா,
மேல நில்லு வேடானா சரி நில்லு.
கேன்ல
ஏய் நீர்ல தானே வந்தது, நீர் குடிக்கும்
இங்க எடு, கையில எடுத்து காமி.
அவன நீர்ல ஆடக்கூடாது.
ಐಕ್ಳು ಬಂದೈಕ್ಳು ಮರವೆ.
யாரு பசங்க? போய்
வாவ், தோசை கல்ல போடுறது சுத்தமான என்ன எடுக்குது தானல்ல.
ಒಳೆಯ ಶುದ್ಧ ಮಾಡಿ ಬರ್ಬೇಕಾಗ್ತಾರೆ. ಕಟ್ಟಿ ಎತ್ತಿಟ್ಕೋಂಗ ಅಂದ್ರೆ ಕೋಳಿ ನೆನೆಸಿದಾಗ ನಾನು ಹಿಡಿದು ಬೇಸಾರಂದೇಳಿ.
ಅದು ತರ ಮೈ ವೆಯ್ತೇರಿಂತಿ.
சேலஞ்ச்
ஃப்ரெண்ட்ஸ் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டேஸ்ட் பார்க்கறதுக்காக பாருங்க, எல்லாரும் டேஸ்ட் பார்க்குறாங்க.
இது ரோசி
என்னங்க இல்லைம்மா,
நான் மோன வயிறு காமிச்சு வரல ஏமாத்துறேன்.
என்ன பண்ற ரம்யா?
ஆத்துக்குள்ள இருக்கோம்.
ரம்யா என்ன பண்ற?
மீன் கழுவற, மீன் கழுவற.
சத்தமா சொல்லு. எவ்வளோ மீன்?
2 மீன்.
என்ன மீன் இது?
ஹலோ
வாவ்,
இது ஒன்று தட்டை எடுமா, போடலாம்.
சித்தி இது என்ன சித்தி?
ಇದು நாட்டுக்கோழி வறுவல்.
மிளகு வறுவல் இது ஒன்று எடுத்து
ಆಯ್ತು ಉನ್ನೂರು ಸ್ವಾಮಿ ಒಟ್ಟಿ ಕುತ್ರು ಉಣ್ಣಾಕ.
ஓப்பனே பண்ண முடியல.
போதும் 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 போதும், உப்பு அதிகமாக இருக்கு. உரமா வத்தல் போதும்.
ஆ ஏய் அண்ணா அந்த பக்கம் போகுது. என்ன பண்றீங்க?
மீன் ரோஸ்ட் போட போகிறோம்.
தவா ரோஸ்டா?
இது எங்க பிடிச்சிங்க இந்த மீனை?
இந்த மீன் ஆற்றுல பிடிச்சது, ஃப்ரெஷ்ஷான மீன்.
திருப்பி போட்டுட்டீங்களா? கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க.
ஊற்றி
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு.
பைத்தியா
வரமாட்டேங்குது. அது அப்படி அப்படி தள்ளி விடுங்க.
நீ செஞ்சு சாக்கு எல்லாம் வேலை.
வெங்காயம் கொய்த்து தாங்க.
எப்படி இருக்கு ரம்யா?
ஆமாம்மா,
எப்படி இருக்கு?
தனியா ನನ್ನ ಮೈ ಬೆರುமைಯೋ ಚಿತಿ ಕತ್ತಿಗೆ
ஏன் தக்காளி
ಯಾರ್ ಚಿತಿ?
சித்தி சித்தி எப்படி இருக்கு?
யூடியூப்ல ஆக்தாரಲ್ಲ.
பா ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னு வை, அந்த village cooking அந்த தாத்தா அதே போட்டு உட்காந்து வெறும் உப்புன்னு மெனஸ்தோன்னு தான் இருக்குது.
ನಾನು ಡೈಲಿ ಅತ್ತ ನೋಡುವ ಚಿತಿ.
fish எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக ஆனியன் எடுத்துக்கோங்க, அப்படியே சாப்பிடுங்க.
இங்கேயே மீனும் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வாங்கலான்னு பார்த்தா ஃபிஷ்ஷும் இல்லை. ஸோ எல்லாம் ஜாலியாக ஹாப்பியாக தண்ணியில் கொஞ்சம் நேரம் நல்லா குளித்தாங்க, நீச்சல் அடிச்சுட்டு. ஸோ எங்கள் வீட்டு ரோஸியும் நல்லா ஹாப்பியாக ஜாலியாக இருந்தாங்க. நீங்களும் இது மாதிரி எங்கேயாவது போய் என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இப்படி தான் அடிக்கடி போய் என்ஜாய் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷும் வந்து அப்படியே சின்ன சின்ன குட்டி குட்டி ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலாப்லேயே வந்துட்டு இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் எல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.